அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சாப்டர் நம்பர் ஃபோரில் ஃபோர் பாயிண்ட் த்ரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம first given information identify பண்ணிக்கலாம். A long straight wire having the horizontal plane. So என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லாங் ஸ்ட்ரெயிட் ஒயரை ஒரு ஹரிசாண்டல் பிளேனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம டேபிள் கூட எடுத்துக்கலாம். Carries a current of fifty amps in north to south direction. So கரண்டோடைய direction கொடுத்துருக்காங்க, north to south direction. So give the magnitude and direction of magnetic field at point two point five meter east of wire அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி வந்து சொல்யூஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிவன் எழுதிக்கலாம். ஸோ கிவன் என்ன சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஹரிசாண்டல் பிளேனில் கரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ஆம்சிய ஆம்பியர். அது எங்கே போகுது அப்படின்னா நார்த் டு சவுத் டைரக்ஷன் போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுங்கிற டிஸ்டன்ஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா டுவோர்ட்ஸ் ஈஸ்ட் டைரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய வேல்யூ, மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய டைரக்ஷனும் கேட்குறாங்க. ஸோ சிம்பிள் சொல்யூஷன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஹரிசாண்டல் பிளேனை வந்து நம்ம வந்து இமேஜின் பண்ணிக்கணும். சப்போஸ் நம்ம ஒரு டேபிளில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டேபிளில் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு கார்னரில் டைரக்ஷனும் மென்ஷன் பண்ணிக்கலாம். நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட்னு. North, south, east, west. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹரிசாண்டல் பிளேனில் மே அந்த ராடு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வைக்கிறாங்க. ஸோ அது வந்து என்னென்னா நார்த் டு சவுத் போகுது. ஸோ இதுதான் நான் வந்து ஒரு ராடு வச்சுருக்கேன். ஸோ இந்த ராடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கரண்டோட டைரக்ஷன் நார்த் டு சவுத் வந்து போகுது. இதுதான் வந்து கரண்டோடைய டைரக்ஷன். ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் டிஸ்டன்ஸில் ஈஸ்ட். ஸோ ஈஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் இருக்குது. அப்போது டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஈஸ்ட். அப்போ two point five metre distance. இந்த பாயிண்டில் அவங்க மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளோதான். So easy. So என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், நம்ம ஸ்ட்ரெயிட் லைனுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு ஃபஸ்ட்டு மேக்னெட்டிக் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கண்டுபிடிக்கலாம். So magnitude of Magnetic field. So நமக்கு என்ன ஃபார்முலா ஸ்ட்ரெயிட் ஒயருக்கு? Simple formula, magnetic field B is equal to mu naught I. Straight wire அப்படின்னால டினாமினேட்டரில் டூ பை ஆர் வரும். ஸோ இது எல்லா வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். மியூ நாட்டுங்கிறது four pi into ten power minus seven, current அவங்களே கொடுத்துட்டாங்க fifty, divide by two pi R value அவங்களே கொடுத்துட்டாங்க டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தான். ஸோ எந்த ஒரு கன்வர்ஷனும் நம்ம வந்து பண்ண தேவையில்ல. ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆயிரும். ஸோ இதே இதே மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்கும். So four into hundred fifty, so two hundred into ten power minus seven divided by two into two point five என்ன வரும்? ஃபைவாக மாறிடும் இல்லையா? ஸோ இதை நம்ம வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் ஆர் டுவெண்ட்டி, அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா forty into ten power minus seven. இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னா four into ten power minus six tesla அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு மேக்னெட்டிக் ஃபீல்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? Very very simple. இப்போது நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் ஒயரில் கரண்ட் இந்த மாதிரி போச்சு அப்படின்னா நம்ம ரைட் ஹேண்ட் தம்ப் ரூலை பேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய தம் ஃபிங்கர் வந்து கரண்டோட டைரக்ஷனை கொடுக்கும். ரிமைனிங் ஆல் கர்ல் ஃபிங்கர்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு மேக்னெட்டிக் ஃபீல்ட் ட்ரா பண்ணோம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் மூவ் ஆகும். அப்போ என்னுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்படி மூவ் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் என்ன ஆகும் அப்படின்னா என்னுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து இந்த டைரக்ஷனில் வரும். இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நார்த் டு சவுத் டைரக்ஷன் வந்து டவுன்வர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ராடில் கரண்ட் வந்து இந்த மாதிரி போகுது. ஸோ நம்ம ஃபிங்கர் என்ன பண்ணோம் அப்படின்னா திருப்பி வைக்கணும். இதுதான் தம் ஃபிங்கர்ஸ். நம்மளுக்கு கர்ல் ஃபிங்கர்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம திருப்பி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் இருந்தது என்ன ஆகும் அப்படின்னா கிளாக் வைஸும் ஆகும். So anti clock clock wise. இப்போ நம்ம கரண்ட் என்ன ஆகுது அப்படின்னா டவுன்வர்ட்ஸ் போகிறதுனால நமக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிளாக் வைஸ் வரும். இதே கான்செப்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ராடில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, north, south, east, west. So இந்த பாயிண்டில் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த பாயிண்டில் நமக்கு என்ன இருக்கும்? ஸோ நம்ம டைரக்ஷன் ஆஃப் மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணுங்கள். இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நமக்கு கிளாக் வைஸில் வரும், கரெக்டாக? இந்த மாதிரி என்ன ஆகும்? கிளாக் வைஸில் வரும்.
ஸோ இந்த மாதிரி கிளாக் வைஸில் இருக்கும், கரெக்டாக? இப்போ ஈஸ்ட் பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எடுத்தோம் அப்படின்னா, இந்த இப்போ நான் ராடு கொண்டாந்து இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி இருக்கும்? கிளாக் வைஸில் இருக்கும். அப்போ ஈஸ்ட் சைடு எப்படி இருக்கும்? நமக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்துட்டு ஹரிசாண்டல் பிளேன்லேருந்து வெளியே வர மாதிரி இருக்கும். அதே இங்கே வெஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், அதாவது இன்வெர்ட்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்ட்ஸ், ஈஸ்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா அவுட்வர்ட்ஸ். ஸோ இதுதான் வந்துட்டு direction of magnetic field. So அது எப்படி எழுதலாம் அப்படின்னா based on right hand thumb rule, ஓகேங்களா? அது வந்து important one. Based on right hand thumb rule, ஓகேங்களா? So based on the right hand thumb rule, the direction of magnetic field, direction of magnetic field in west inwards, in west side inwards and east side outwards அப்படின்னு எழுதினா போதும். ஸோ இந்த சிம்பிள் வந்து அவுட்வர்ட்னா எப்படி, இன்வெர்ட்னா நம்ம ஆல்ரெடி தெரியும். கிராஸ் மார்க் போட்டால் இன்னு, அது into the plane, out to the plane. So இதுதான் சொல்யூஷன். நம்ம எதுக்கு எதுக்கு என்ன ரூல் யூஸ் பண்ணுறது தெளிவாக இருந்தது அப்படின்னா நியூமரிக்கல் ஈஸி. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. நன்றி.